மதுரை விமான நிலையத்திற்கு சின்ன உடைப்பை சேர்ந்த மக்கள்கள் 700 ஏக்கருக்கு மேலாக அரசுக்கு குறைந்த விலையில வித்தார்கள்,
விற்பனை செஞ்சிருக்கிறாங்க,
விற்பனை செஞ்சாங்க. அப்ப இருக்கிற நில மதிப்பு வேறு, இப்ப இருக்கின்ற நில மதிப்பும் வேறு. அரசு உச்சவரம்பு விலையில நிறைய மாற்றங்கள். இப்ப பாருங்க, எடுக்கப்பட்ட இடத்தை தவிர மற்ற இடங்கள்ல வந்து அதோடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ரேட் ஆஃப் காஸ்ட் வந்து இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. அது போக இந்த விரிவாக்கத்தின் பேர்ல பரம்புப்பட்டி மட்டுமல்லாது சின்ன உடைப்புல ஊரவே காலி பண்ணக்கூடிய நிலைப்பாடுகள் இருந்தது. நாங்கள் எல்லாம் போராடி அந்த மக்களுக்கு ஒரு உண்மை நிலவரங்களை எடுத்து சொல்லி அந்த திட்டத்தை கைவிட வேண்டும், அதை இந்த பகுதியாக விரிவாக்கம் செய்ய வேண்டாம், அதற்கு வேறு இடங்கள் இருக்கின்றது என்று காமிச்சோம். அதே மாதிரி சுற்றுச்சாலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பாங்கை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் கடின உழைப்புக்கு கிடைத்த அது வெற்றி. இப்படி தன்னுடைய இடத்தை எல்லாம் இழந்தவர்களுக்கு அரசு என்ன செய்கின்றது கைமாறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்க ஒரு இழப்பீடு வருகிறது, அவங்களுக்கு வந்து இழந்தவர்களுக்கு ஒரு அரசு துறையில் வேலை வாய்ப்பு, அரசு வந்து அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு. அதே மாதிரி அவங்களுடைய நினைவார்த்தமாக அந்த ஊர்லேயோ அல்லது பெரியவங்களுக்கோ ஒரு பேர் வைக்கணும். இன்று தேசிய அளவிலே இன்று சுதந்திர போராட்டத்திலே அங்க வைத்து ஒரு இராணுவ வீரராக மாபெரும் ஒரு சமுதாயத்தினுடைய சமூக நீதிக்காக போராடி குரல் கொடுத்து அதனால் மாய்ந்த என் முப்பாட்டன் இமானுவேல் சேகரனுடைய பேரைத்தான் சூட்ட வேண்டும் என்பதுதான் சாலச் சிறந்த ஒன்று.
அதாவது அந்த இடம் கொடுத்ததுனால மக்கள் அதைத்தான் விரும்புறாங்கன்றீங்க.
மக்கள் மட்டுமல்ல, அரசும் அதைத்தான் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த இன மக்கள் தலைவராக போற்றக்கூடியவர் இமானுவேல் சேகரன். அப்ப எங்க இடத்த உங்களுக்கு கொடுக்கும் போது எங்க நாங்கள் தேசிய தெய்வமாக வணங்கக்கூடிய தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயரைத்தான் சூட்ட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை தானே.
இல்ல, அதாவது இப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும் அந்த இடம் கொடுத்தாங்களா, இல்ல வேற சமூகமும் கொடுத்துருக்காங்களா?
சொல்லுங்க.
அந்த பகுதியில
அது ஒரு சில இடங்கள்ல வந்து முத்தரையருடைய இடங்கள் இப்போ இதா இருக்கு, மெஜாரிட்டி தானே பார்க்கணும். இப்ப கூட பார்த்தோம்னாக்கா அதுல வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் தான் அதுல வருதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், பெரும்பான்மை எங்கு இருக்கிறதோ அங்குதான் அது வந்து எதையுமே நிலைநாட்ட முடியும்.